வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென சடுதியாக அதிகரித்த மரக்கறியின் விலை. பலாலி ராணுவ முகாமில் கடமையாற்றிய ராணுவ வீரர் உயிரிழப்பு. யாழில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது தாக்குதல். இலங்கை முழுவதும் உப்பு தட்டுப்பாடு, ஒரு கிலோகிராம் ஐநூறு ரூபாய். யாழில் நேர்ந்த கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு நஞ்சு வைத்து கொடுத்த தந்தை. நிறுத்தப்பட்ட ஆஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடும் செல்வராஜா கஜேந்திரன். பதுளை மாவட்டத்தில் உள்ள நகரங்களில் பிரதான சந்தைகளிலும் விற்பனை நிலையங்களிலும் காய்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் கவலை தெரிவித்துள்ளனர். இவ்வாறு மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளமையின் காரணம் கடந்த சில மாதங்களாக பதுளை மாவட்டத்தில் பெய்து வந்த கடும் மழை என காய்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பதுளை மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக தக்காளி, கோவா, கிழங்கு, கரிமிளகாய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், போஞ்சி போன்ற காய்கறிகளின் உற்பத்திகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறைந்தளவு உற்பத்திகளை விற்பனைக்காக சந்தைக்கு வந்துள்ளதுடன் உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக காய்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளன. சந்தையின் நிலவரத்தின்படி கத்தரிக்காய், கரட், போஞ்சி, பரங்கிக்காய், கரிமிளகாய், தக்காளி என்பன ஒரு கிலோகிராம் ரூபாய் அறுநூறு தொடக்கம் அறுநூற்றி ஐம்பது வரை விற்கப்படுவதுடன் லீக்ஸ், பீட்ரூட், பைத்தங்காய் என்பன ஒரு கிலோகிராம் ரூபாய் ஐநூறிற்கும் விற்கப்படுகிறது. இவ்விலை அதிகரிப்பு இன்னும் சில மாதங்கள் தொடரலாம் என காய்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பலாலி ராணுவ முகாமில் பணிபுரிந்து வந்த ராணுவ சிவில் விவசாய உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டி முருத்தலை பகுதியைச் சேர்ந்த விதுர சஞ்சீவ மதுரட்ட என்ற ஐம்பத்தி ஒரு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த உத்தியோகத்தர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் பலாலி ராணுவ முகாமில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனடியாக ராணுவ வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் பேருந்து மீது நேற்று தினம் திங்கட்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வேலணி பகுதியில் இருந்து யாழ் நகர் நோக்கி வந்த பேருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றினை முந்தி செல்ல முற்பட்ட போது இடம் தரவில்லை என மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரும் பேருந்து சாரதியுடன் முரண்பட்ட நிலையில் பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பேருந்தில் இருந்த இருவர் காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் உப்பு இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் முப்பது மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய முடிவு செய்திருந்தாலும் அது தாமதமாகி வருவதாகவும் அதனால் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த வாரத்துக்குள் உப்பு கையிருப்புகள் வந்து சேரும் பட்சத்தில் தற்போதைய உப்பு பற்றாக்குறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சந்தையில் உப்பு விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றஞ்சாட்டுகின்றனர். ஒரு கிலோகிராம் உப்பு நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலான விலைகளில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில வாடிக்கையாளர்கள் இது தொடர்பாக தமது சமூக ஊடக கணக்குகளிலும் ஆதங்கங்களை வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் வினவிய போது உப்பு விலை தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசில பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனது சிறு பிள்ளையின் உணவில் கிருமி நாசினியை கலந்து உணவூட்டிய தந்தை தலைமறைவாகியுள்ளார். சிறுபிள்ளை தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றது. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவில் உள்ள உயர்புலம் பகுதியில் இச்சம்பவம் நடந்துள்ளது. ஆறு வயதான சிறுபிள்ளை உணவு உட்கொண்ட பின்னர் வாயிலிருந்து நுரை வெளியேறியுள்ளது. குடும்பத்தினர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். உணவில் கிருமி நாசினி கலந்து ஊட்டியதனாலேயே சிறு பிள்ளை பாதிக்கப்பட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. போலீஸ் விசாரணைகளை ஆரம்பித்ததும் உணவூட்டிய தந்தை வீட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். அவரை கைது செய்ய இளவாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் பின்னணியில் மனநல காரணங்கள் உள்ளனவா என்றும் போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நிறுத்தப்பட்ட நிலையில் மக்கள் மத்தியில் சற்று குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது ஐயாயிரம் ரூபாய் முதல் பிரிவில் உள்ள பயனாளர்களுக்கும் அதே சமயம் இரண்டாம் பிரிவில் மற்ற பயனாளர்கள் ஐயாயிரம் ரூபாய் பெறுபவர்களும் உள்ளனர். அதில் யாருக்கு நிறுத்தப்பட்டுள்ளது என்ற குழப்ப நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. முதல் நிலையில் பெற்ற தரப்பினருக்கு குறித்த கொடுப்பனவு நிறுத்தப்படவில்லை என்றும், அதே சமயம் இரண்டாம் நிலை அதாவது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக கொடுக்கப்பட்டு வந்த கொடுப்பனவு இரண்டு மடங்காக மாற்றப்பட்டு ஐயாயிரம் ரூபாவாக கொடுக்கப்பட்டது. அதன்படி கொடுக்கப்பட்ட பிரிவினருக்கே குறித்து ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது நிறுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கத்தினால் கடந்த மாதங்களில் கொடுப்பனவுகளின் தொகை அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் பிரச்சினை தொடர்பில் பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் உள்ளூராட்சி தேர்தலினூடாக தெளிவான பதிலொன்றை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிராக கடந்த இரண்டு வருடங்களாக பௌர்ணமி தினத்தில் குறித்த பகுதியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கமைய நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டால் மாத்திரமே நாட்டில் உண்மையான நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு குறித்த காணிகள் அதன் பூர்வீக உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திடீரென சடுதியாக அதிகரித்த மரக்கறியின் விலை. பலாலி ராணுவ முகாமில் கடமையாற்றிய ராணுவ வீரர் உயிரிழப்பு. யாழில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது தாக்குதல். இலங்கை முழுவதும் உப்பு தட்டுப்பாடு, ஒரு கிலோகிராம் ஐநூறு ரூபாய். யாழில் நேர்ந்த கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு நஞ்சு வைத்து கொடுத்த தந்தை. நிறுத்தப்பட்ட ஆஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடும் செல்வராஜா கஜேந்திரன்.